ஹாய் கைஸ், வீட்டில் இருந்தே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நீங்கள் ஒரு டெய்லரிங் ஷாப்பிங் வச்சுருக்கீங்க, இல்லைன்னா மளிகை கடை வச்சுருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து பியூட்டி பார்லர் வச்சுருக்கீங்க, இல்லை நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் ஒரு சாரீ பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கின் கேரோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ ரீசேல்ஸ்க்கு நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களோட ப்ராண்ட்லேயே உங்களோட நம்பர்லேயே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓன் யூஸ் கேட்குறவங்களுக்கு நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் ரீசேல்ஸாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ என்னோடய நேமும் என்னோடய நம்பர் இல்லாமலே நான் உங்களுக்கு வந்து அப்படியே நாங்கள் உங்களுக்கு வந்து இது பண்ணுறோம். ஸோ உங்களுடைய நம்பர்லேயே உங்களோட ப்ராண்ட்லேயே பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து தாராளமாக பண்ணி கொடுப்போம். ஸோ இது நீங்கள் வந்து எந்த ஒரு இது யோசிக்காமலே நீங்கள் இந்த ஒரு பிஸ்னஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடு, நம்ம வீட்டில் இருந்தே நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதில் ஒரு எந்த ஒரு கெமிக்கல்ஸோ எந்த ஒரு இது ஃப்ராக்ரன்ஸோ எதுவுமே நாங்கள் வந்து ஆட் பண்ணுறதில்ல. ஸோ நம்மக்கிட்ட ரெட் வைன், சாஃப்ரான் ஜெல், நலங்கு மாவு, ஹெர்பல் மூலிகை நாப்கின்னு, ஸோ இது எல்லாமே நாங்கள் வந்து சோப்ஸு, ஷாம்பூஸ் எல்லாமே நாங்கள் சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பெண் குழந்தைங்களுக்கும் ஆண் குழந்தைங்களுக்கும் நாங்கள் தனித்தனியாக நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கூட நீங்கள் வந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஸோ ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெமிக்கல்ஸும் நம்ம வந்து ஆட் பண்ணலை. ஸோ இதை நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கூட நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரீசேல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க நேமோ இல்லைன்னா அவங்களோட என்னோடய ப்ராண்டோ எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓன் யூஸ் கேட்குறவங்களுக்கு, ஸோ ரீசேல்ஸ்க்குமே ஓன் யூஸ்க்குமே நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஆர்கானிக். ஸோ எந்த ஒரு கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணுறது எல்லாமே பியூர் நேச்சுரல் தான். இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து பிஸ்னஸாக நீங்கள் வந்து எடுத்து கொண்டு போகலாம். ஸோ வீட்டில் இருந்தே நீங்கள் இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உங்கள் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நிறைய வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. மூலிகை நாப்கின், நலங்கு மாவு, சோப்ஸு, அதுக்கப்புறம் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். Red wine, saffron gel. So எங்ககிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ மறக்காமல் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க.